இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் அவர்கள் எல்லோரும் தொலைந்து போனார்கள். காணாமல் போன ஆட்டை தேடி மேய்ப்பன் வந்தார், மனுஷகுமாரன் வந்தார்ன மாதிரி எல்லாரும் தொலைஞ்சிட்டோம். தொலைஞ்சு போன நம்மளை அவர் தேடி வந்திருக்கிறார். சரிங்களா? எதுக்கு தொலைஞ்சு போன நம்மளை தேடி வரணும்? ரெண்டு பாயிண்ட். மொதல் பாயிண்ட், அவர் தான் ஓனர். சரிங்களா? தொலைஞ்சு போன ஆட்டை ஏன் தேடி வராப்புல முதலாளின்னா, அவர் ஆடு, அவர் அதுக்கு உரிமைக்காரர், சொந்தக்காரர். ஒன்று. ரெண்டாவது, அந்த ஆட்டு மேலே அக்கறையோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். தொலைஞ்சு போயிட்டு அதை வேற யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாது, பிடிச்சிட்டு போயிடக்கூடாது, ஏதாவது மிருகங்கள் அதை வேட்டையாடி காலி பண்ணிடக்கூடாது. நான் போய் அதை காப்பாற்றி என் கூடயே பத்திரமா வச்சுருப்பேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தார். புரியுதா? அதான் மேய்ப்பனுடைய வேலை, பத்திரமா வச்சுருப்பேன். ரெண்டாவது, தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு சரியான சாப்பாடு இருக்காது, சரியான ஆகாரங்கள் இருக்காது. அதனால் என் கூட இருந்தால் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் தேடி வந்தார். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியும்? ஆமென். அப்படித்தான் மனுக்குலம் விழுந்து போன போது தேவனை விட்டு பிரிஞ்சது. சரிங்களா? தேவன் இந்த உலகத்தை எல்லாத்தையுமே சிருஷ்டித்தது மனுஷனுக்காகத்தான். இந்த மனுஷன் தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகிட்டான், வார்த்தையை விட்டு விலகி போயிட்டான். அந்த மனுஷனை தேவன் தேடி வந்து ரட்சித்து ஒவ்வொருத்தரையாக விடுதலை ஆக்கியிருக்கிறார். ஓகே, அதை தான் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி தேவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, தொலைஞ்சு போயிட்டாங்க. தொலைஞ்சு போன ஆட்டை தேடி வந்தது தான் இயேசு கிறிஸ்து. தேடி வந்தது எதுக்காகன்னா, ஆமாம், நம்ம நல்லா வாழ வைப்பதற்காக தான். இந்த ஆட்டுக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து இந்த ஆட்டை சூப்பராக வளர்த்து எடுக்கிறதுக்காகத்தான் இந்த மேய்ப்பன் வந்து தேடி வந்தார். அப்படித்தான் தேவன் உங்களையும் என்னையும் தேடி வந்தது நோக்கம். நாம் பிதாவை விட்டு பிரிந்து வந்தோம், தேவ சாயலை இழந்து போனோம், தேவ மகிமை அற்றவர்களாக ஆனோம். சரிங்களா? அப்படி இருந்த அனாதையாக இருந்த திக்கற்றவர்களாக இருந்த நம்மை உரிமையான சொந்தக்காரரான அவர் தேடி வந்து ரட்சித்திருக்கிறார். ஓகே, அதனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அந்த திட்டத்தில், அழைப்பில் உங்களுக்கான எல்லா ஆசீர்வாதமும் அடங்கி இருக்கிறது. கரங்களை தட்டி ரொம்ப முக்கியம். தேவன் உங்களை தேடி வரும்போதே உங்களுக்கான எல்லா தேவைகளோடும் தான் வந்திருக்கிறார். ஓகே, உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். அதனால தான் பார்க்க நம்முடைய தேவைகளை பார்க்கல, நம்முடைய தேவன் ரொம்ப பெரியவர். சரிங்களா? ஆமென். ஆமாம், இன்னும் சொல்ல போனால் சொல்லுங்க, தேவன் என்னை தேடி வந்தார் என்றால் அதுக்கு இன்னொரு அர்த்தம், ஆசீர்வாதம் என்னை தேடி வந்திருக்குது என்று அர்த்தம். ஆமென். சொல்லுங்க, தேவன் தேடி வந்திருக்கிறார்னா என்ன அர்த்தம்னா, என்னை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம், ஆசீர்வாதமே என்னை தேடி வந்திருக்குன்னு அர்த்தம். கரங்களை தட்டி. அதனால தான் சொல்கிறேன், கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எப்போ அவர் தேடி வந்து கதவை தட்டுறாராம், நீங்கள் எப்போ ஏற்றுக்கொள்றீங்களோ அப்பவுமே ஆசீர்வாதம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு, ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு, உங்கள் ஹார்ட்டுக்குள்ளே அவர் வந்த உடனேயே ஆமாம், உங்கள் வீட்டுக்குள்ள அவருடைய ஐஸ்வர்யம், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய சுகம், அவருடைய சமாதானம், அவருடைய சந்தோஷம் எல்லாம் நிரம்பி இருக்கும். கையை தட்டி நல்லா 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 சொல்லுங்க. அவர் என் ஹார்ட்டில் இருக்கிறனால, ஆமேன், என் வீடு முழுவதும் நன்மையினால் நிரம்பி இருக்கும். முதல்ல உங்களை நிரப்புவார். உங்கள் உள்ளான மனசில் நீங்கள் பலன் அடைவீங்க. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நீங்கள் நிரப்புவீங்க, நிரப்பப்படுவீங்க. அங்கே சமாதானம், அங்கே சந்தோஷம், அங்கே ஐஸ்வர்யம், அங்கே ஆரோக்கியம், அங்கே விடுதலை, அங்கே மீட்பு, அங்கே ரட்சிப்பு. அது நீங்கள் அதை அனுபவிக்க அனுபவிக்க அப்படியே அது வந்து எங்கே வந்துடும்? உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். புரியுதுங்களா? தேவனை நீங்கள் அறியும் போது முத முத நீங்கள் அறியறீங்க. எப்படி அறியறீங்க? உங்கள் கை கால் இல்லை, உங்கள் ஹார்ட்டு தான் முதல்ல அவரை ஏற்றுக்கொள்ளுது. வசனத்தை கேட்ட உடனே உங்கள் இருதயம் உணர்வடையுது. அப்போ உங்கள் ஹார்ட்டில் தான் மாற்றம் நடக்குது. உங்கள் இருதயத்தில், உங்கள் மனதில் முதல்ல மாற்றம் வருது. மனதில் தான் நீங்கள் தைரியம். இப்போ நீங்கள் போகிறீங்க, மனசில் தைரியம் இருந்துச்சுன்னா கைகள் நடுங்காது. அப்போ சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு என்னது? மனசு தான் ரொம்ப முக்கியம், ஆத்மா ரொம்ப முக்கியம், ஹார்ட்டு ரொம்ப முக்கியம். அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு உங்கள் வாழ்க்கையில். இப்போ ஹார்ட்டை தான் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கிறார், இருதயத்தை ஸ்திரப்படுத்திட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்தால், தைரியமான ஆளாக, உங்கள் இருதயம் தைரியமாக இருந்துச்சுன்னா உங்கள் கைகாலெலாம் நடுங்காது. ஆமாம், பாம்பே முன்னாடி வந்து நின்றாலும் உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும்னா அழகாக ஃபேஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா விரட்டி அடிச்சிருவீங்க. புரியுதுங்களா? உங்கள் மன வலிமை குறைஞ்சிருந்துச்சுன்னா உங்கள் சரீர வலிமையும் குறைஞ்சிருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ஆமே. அதனால தான் தேவன் உங்களை மனசில் சுகப்படுத்துகிறார். அதனால தான் வசனம் சொல்லுது, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்றார் யோவான். சரிங்களா? அதனால தான் மனசில் இப்போ ஐஸ்வர்யவான் ஆயிட்டு இருக்கிறீங்க. எத்தனை நம்புறீங்க?